அனைவருக்கும் வணக்கம். உலகத்தையே ஜெயிக்க நினைச்ச மாவீரன் நெப்போலியன் வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் வந்து பிரிட்டிஷ்கிட்ட தோற்று போயிடுறாரு. பிரிட்டிஷ் இராணுவம் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து தனி சிறையில் வந்து அடைச்சிட்றாங்க. அப்புறம் அவர் வந்து கடைசியில் வந்து அவ்வளோதானோ நம்ம வாழ்க்கைன்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய மாவீரன் மனசு விட்டுறாரு. அவருடைய கடைசி காலம் இந்த சிறையில் தான் கழிந்தது. அந்த சமயத்தில் வந்து நெப்போலியன் பார்க்குறக்கு அவருடைய நண்பர் ஒருவர் வராரு சிறைச்சாலைக்கு. வந்துட்டு ஒரு சதுரங்க அட்டையை வந்து கொடுக்குறாரு. கொடுத்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உன் தனிமையை வந்து இது போக்கும், மன உளைச்சலிருந்து நீ இது பார்த்தீன்னா வெளியில் வந்துடலாம், இது உனக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போகிறாரு. ஆனால் நெப்போலியன் வந்து ரொம்ப மன உளைச்சலில் இருந்தார். இனி நம்ம வாழ்க்கையே முடிஞ்சது, இவ்வளோ பெரிய மாவீரனாக நம்ம வாழ்ந்தோம், இப்போ கடைசியில் சிறையில் இருக்கிறோமேன்னு சொல்லிட்டு மனசை போட்டு குழப்பிட்டு அந்த சதுரங்க அட்டையை அவர் பார்க்கவே இல்லை கடைசி வரையிலும். அது பாட்டுக்கு ஒரு மூலையில் தான் இருந்தது. அப்புறம் ஜெயிலில் இருந்தவர் கொஞ்ச நாள் ஆன பிறகு இறந்துட்டார். இறந்த பிறகு மாவீரன் நெப்போலியன் அல்லவா, அவர்கிட்ட இருந்த சதுரங்க அட்டையை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஏலம் விடுறாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சது. அதை பார்க்கும்போது அந்த சதுரங்க அட்டையில் நடுப்பகுதியில் ஒரு குறிப்பு இருந்துச்சு. அந்த குறிப்பில் என்ன இருந்துச்சு தெரியுமா? அந்த சிறைச்சாலையிலேருந்து எப்படி எளிதாக தப்பிக்கலாம், எப்படி வெளியில் வரலான்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பு இருந்துச்சு. அது மட்டும் அன்று வந்து நெப்போலியன் அவர்கள் பார்த்துருந்தாங்க, மாவீரன் நெப்போலியன் பார்த்துருந்தாரு அப்படின்னா ஈஸியாக அவர் வந்து சிறைச்சாலையிலேருந்து தப்பிச்சு வந்திருக்கலாம். ஆனால் அவர் பார்க்காம விட்டுட்டார். ஏன் பார்க்கல அப்படின்னா, அவர் வந்து மனசை போட்டு மன உளைச்சல், இனி நம்ம வாழ்க்கையே முடிஞ்சுது அப்படின்னு நினச்சிட்டார். அவ்வளோ பெரிய மாவீரன் சிந்திக்காமல் விட்டுட்டார். நம்ம நண்பர் வந்து இந்த சதுரங்கட்டை எதுக்கு கொடுத்துருக்குறாங்க, நம்ம ஃபுல்லாக பார்க்கலான்னு அவர் பார்க்கவே இல்லை. இந்த மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையில் ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்து மனசு உடைந்து போகக்கூடாது. அந்த சமயத்தில் நம்ம சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னா நமக்கும் ஒரு வழி கிடைக்கும். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.